நண்பர்களே, இதில் பார்த்தீங்கன்னா 20 வீடு வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா கேகே நகரில் உள்ள இந்த வீடு கிழக்கு பார்த்து இருக்குது. இது வந்து சொந்தமாக மணலில் கட்டின வீடு. இது வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா 1200 சதுரடி அந்த மாதிரி இருக்கும். பில்டிங் 12 சதுரம் இருக்கும். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பால் பண்ணை இருக்குது பார்த்தீங்கன்னா, எஸ்ஐடி காலேஜுக்கு பின்னாடி இருக்குது. புது வீடு. இதோட வீடு விலையை பார்த்தீங்கன்னா 67 லட்சம் சொல்கிறாங்க. இடம் 1200 ஸ்கொயர் ஃபீட், 1000 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. இப்போ பார்க்குற வீடு இதுவும் வந்து எஸ்ஐடி காலேஜில் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது வந்து 16 சதுரம் பில்டிங்கு, 3 பெட்ரூமு, 68 லட்சம். இப்போ பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா இது வந்து விவேகானந்த நகரில் இருக்குது. இந்த வீடு மாடி வீடு, 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. வீடு பார்த்திங்கன்னா கீழேயும் மேலே சேர்த்து கட்டியிருக்காங்க. கீழே 2 பெட்ரூம் ஹாலு கிச்சனு, அதே மாதிரி மாடியிலே 2 பெட்ரூம் ஹாலு கிச்சன் இருக்குது. மாடி வீடு தனியாக படி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா இது வந்து 38 லட்சம் சொல்கிறாங்க. இது விவேகானந்த நகரில் தான் இருக்குது. 1200 சதுரடி இடம், 1000 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு, 10 வருஷம் அது வீடு கட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா குண்டூரில் இருக்குது. 49 லட்சம், 1200 சதுரடி, 1000 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டியிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா கேகே நகரில் தான் இருக்குது. இடம் பார்த்திங்கன்னா 1350 ஸ்கொயர் ஃபீட்டு, மாடி வீடு, 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இதுவும் பங்களா வீடு தான். இதுவும் கேகே நகரில் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 5 பெட்ரூமு, 5000 சதுரம் கட்டியிருக்காங்க. இது வந்து கேகே நகரில் தான் இருக்குது. இடம் பார்த்திங்கன்னா 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. 3 பெட்ரூமு, தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இடம் மொத்தம் 1350 ஸ்கொயர் ஃபீட்டு வச்சுருக்காங்க. இந்த வீடு பார்க்குற வீடு இதுவும் கேகே நகரில் இருக்குது. இது 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இதுவும் கேகே நகரில் தான் இருக்குது. கிழக்கு பார்த்த வீடு இது. வீடு கட்டி 7 வருஷம் ஆகுது. பழைய வீடு தான் விற்கிறாங்க. இதுவும் இருக்குது விற்பனைக்கு. இது புது வீடு. கீழேயே 3 பெட்ரூம் இருக்கும். 1500 சதுரடி இடம், 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிருக்காங்க. இப்போ பார்க்குற வீடு இது பழைய வீடு தான். இதுவும் கேகே நகரில் தான் இருக்குது. பங்களா வீடு. இது வந்து 4 பெட்ரூம் கொண்ட வீடு இது. இப்போ பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா இது 3 பெட்ரூம் இருக்கும். கிழக்கு பார்த்த வீடு இது. சூப்பராக இருக்கும். 3 பெட்ரூம் இது. இது பார்க்குறது பழைய வீடு இது. கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு கட்டியிருக்காங்க. 2 பெட்ரூம் தான் இருக்கும். மெயின் ரோட்டில் தான் இருக்குது கேகே நகரில். இது பார்க்குறது வந்து இது 3 பெட்ரூமு, வடக்கு பார்த்த வீடு. இது 3 பெட்ரூமு, படி தனியாக கொடுத்துருப்பாங்க. மேலே ஒரு பெட்ரூம் தனியாக இருக்கும். இதுவும் பழைய வீடு தான் விற்பனைக்கு கொடுத்துருக்காங்க. ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக சோப் பண்ணி வச்சுருக்காங்க. விலையும் பட்ஜெட்டு கம்மி தான். இடம் வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க அந்த வீடு. இந்த இடம் 2400 சதுரடி இடம், 1500 சதுரம் கட்டியிருக்காங்க. 42 லட்சம் சொல்கிறாங்க. இது விவேகானந்தா நகர் பக்கத்தில்.